ஓம் நம சிவாய. நாம் இந்த பதிவில், ஆன்மீக பதிவில், மதுரையை ஆட்சி செய்து வருகின்ற அன்னை பராசக்தி மீனாட்சி அம்மனின் தோளில் அமர்ந்திருக்கின்ற கிளியை பற்றி பார்ப்போம். அந்த கிளிக்கும் அக்னிஸ்தலமாக பஞ்சபூதங்களாக விளங்குகின்ற சிவபெருமானுடைய பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னிஸ்தலமாக விளங்குகின்ற திருவண்ணாமலைக்கும் ஒரு தொடர்பு. அந்த தொடர்பிலும் அருணகிரிநாதருக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் தோளில் அமர்ந்துள்ள கிளிக்கும் உள்ள தொடர்பை பற்றி இந்த பதிவில் காணலாம். இளம் வயதில் தன்னுடைய தனக்கே உரித்தான அவருடைய இளமை பருவத்தில் அருணகிரிநாதர் ஓரளவுக்கு வசதி வாய்ப்பான குடும்பத்தில் பிறந்ததால், வருமானத்திற்கு பஞ்சமில்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்து வேண்டிய அவர் சந்தோஷங்களை எல்லாம் அனுபவித்து சில செய்யக்கூடாத கெட்ட தவறான சில பழக்க வழக்கங்கள், கெடுதலான சில விஷயங்களை எல்லாம் செய்து வந்த காரணத்தினால் ஒரு காலகட்டத்தில் அவருடைய ஒரு 20 வயது மதிக்கத்தக்க இளமை பருவத்திலேயே சூளை நோயால் தாக்கப்படுகிறார். சூளை நோயின் தாக்கம் அதிகமானதால் அதை குணப்படுத்த முடியாமல் வருந்தி மிகவும் துன்பப்பட்டு வந்த அருணகிரிநாதர் தன்னுடைய இல்லத்திற்கோ யாருக்குமே தெரியாத வண்ணம் யாருக்கும் சொல்லாமல் திருவண்ணாமலை வருகிறார். அண்ணாமலை வந்து அண்ணாமலையாரை தரிசித்துவிட்டு தான் அங்கேயே தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வதாக முடிவு செய்கிறார். அப்படி முடிவு செய்த அருணகிரிநாதர் திருவண்ணாமலை உள்ள திருத்தலத்தின் ஒரு கோபுர உச்சியில் ஏறி அங்கிருந்து தான் கீழே குதித்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக திட்டமிடுகிறார். திட்டமிட்டது போலவே அவ்வாறே செய்து திருத்தலத்தின் திருக்கோபுரத்தின் மேலேறி கீழே குதிக்கிறார். அடுத்த வினாடியே தன்னுடைய உயிர் மாய்ந்துவிடும் என்பது அவருக்கு தெரிந்துதான் குதிக்கிறார். அவர் ஆனால் இன்னும் சில காலம் தனக்கு வேண்டும் என்று முடிவு செய்த முருகப்பெருமான் அவர் கீழே குதிக்கும் பொழுது தன்னுடைய இரண்டு கரங்களாலும் முருகப்பெருமான் அருணகிரிநாதரை தாங்கிக் கொள்கிறார். அவர் யார் தாங்கிக் கொள்கிறார் என்பது தெரியாமல் தான் இன்னும் உயிர் விடலையே என்று வேதனையில் கண் விழித்து பார்த்த பொழுது அவருடைய சூளை நோயும் குணமாகி விடுகிறது. அது நாம் திருவண்ணாமலையில் இப்பொழுதும் அண்ணாமலையார் சன்னதிக்குள் செல்வதற்கு முன்பாகவே முருகனுடைய சன்னதி, தனி சன்னதி பிரகாரம் இருக்கிறது. அந்த பிரகாரம்தான் அருணகிரிநாதர் கோபுரத்தின் மீதேறி குதித்த பிரகாரம். சூளை நோயும் குணமானது. அவர் முருகப்பெருமானுடைய அவருடைய விஷயங்கள், அவருடைய புகழ்களை எல்லாம் எல்லா இடத்திலும் சென்று பரப்ப வேண்டும் என்று முடிவு செய்த அருணகிரிநாதர் பல திருத்தலங்களில் சென்று, வயலூர் உள்ளிட்ட பல முருகனுடைய திருத்தலங்களுக்கெல்லாம் சென்று முருகனை பற்றி, முருகப்பெருமானை பற்றி பல பக்தி பாடல்களை எல்லாம் பாடி அவரை வணங்கிவிட்டு மீண்டும் திருவண்ணாமலையில் ஒரு முறை வந்து சேர்ந்த பொழுது அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த வல்லாள மகாராஜா என்ற மன்னர் அந்த பகுதியில் ஆட்சி செய்து வருகிறார். அவரும் தாழாத சிவபக்தர். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திருக்கோயிலில் வந்து அண்ணாமலையாரை வணங்கிய வல்லாள மகாராஜா ஒரு சமயத்தில் சிவபெருமானின் மீது தாழாத அன்பும் பற்றும் வைத்து இவர் பலமுறை சிவபெருமானை நேரடியாக அசிரீரி மூலமாகவோ அல்லது வேறு ஒரு மனிதர்கள் மூலமாக, மனிதர்கள் தோற்றத்திலோ பலமுறை சிவபெருமானை கண்டு காட்சி தந்து அருளியிருக்கிறார். இருந்தும் சிவபெருமானுடைய உண்மையான தோற்றத்தை காண வேண்டும் என்று மனமுருகி ஒரு நாள் இறைஞ்சி நின்று கொண்டிருந்த பொழுது, கேட்டுக்கொண்டிருந்த பொழுது சிவபெருமான் அசிரியாகவே தோன்றி, என்னுடைய உண்மையான தோற்றம் ஒளி வடிவம், அந்த தோற்றத்தை மனிதனுடைய தன்னுடைய ஊனக்கண்ணால் பார்க்க முடியாது. ஆகவேதான் இந்த பூமியில் நான் சிவலிங்க வடிவிலே காட்சி தருகிறேன். ஆகவே நீ உனக்கு என்ன வேண்டுமென்றாலும் கேள், கொடுப்பேன். ஆனால் என்னை என்னுடைய ஒளி வடிவமான இந்த உருவத்தை காண வேண்டும் என்று முயற்சிக்காதே, வேண்டாம் என்கிறார். இருந்தும் விடாப்பிடியாக வல்லாள மகாராஜா, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, தன்னை உன்னுடைய உண்மையான வடிவிலே நான் காண வேண்டும் என்று சிவபெருமானிடத்திலே மன்றாடுகிறார். தன் மீது தாழாத பக்தி கொண்ட அந்த பக்தனின் வேண்டுதலை ஏற்று சிவபெருமானும் ஒளி வடிவாக காட்சி தருகிறார். இந்த காட்சியை கண்ட மறு வினாடியே இரண்டு கண்களும் வல்லாள மகாராஜாவிற்கு பார்வை இழந்து விடுகிறது.
இதை பார்த்த சிவபெருமானோ அருணகிரிநாதரை அழைத்து, அருணகிரி, நீ உடனடியாக சென்று தேவலோகம் சென்று அங்கு பாரிஜாத மலரை பறித்து வா. அந்த மலரை கொண்டு வந்து இந்த வல்லாளனுடைய இரண்டு கண்களிலும் அந்த மலரை பொறுத்து இவருக்கு கண் பார்வை வந்துவிடும் என்று அருணகிரிநாதனுக்கு உத்தரவிடுகிறார். அருணகிரியாரோ, தேவலோகத்துக்கு எப்படி நான் இந்த உருவத்தோடு மனித உடலோடு செல்ல முடியும்? தாங்கள் தான் ஏதாவது ஒரு வழிவகை செய்ய வேண்டும் என்ற பொழுது அவர் கிளியின் வடிவத்தை கொடுத்து, நீ பறந்து சென்று பாரிஜாத மலரை பறித்து வா என்கிறார். அவரும் கிளி கோபுரம் என்று இப்பொழுதும் அழைக்கப்படுகின்ற திருவண்ணாமலையின் ஒரு கோபுரத்தில் இருக்கக்கூடிய மாடத்திலே தன் உடலை கிடத்திவிட்டு அருணகிரிநாதர் கிளியின் வடிவம் எடுத்து பறந்து சென்று பாரிஜாத மலரை பறித்து வருகிறார். பறித்து வந்து வல்லாள மகாராஜாவின் கண்களில் வைத்ததும் அவருக்கு கண் குணமாகி விடுகிறது. தனக்கு சிவபெருமான் இட்ட வேலை முடிந்தது என்று நினைத்து மீண்டும் தன் உடலில் பிறப்பெடுக்க சென்று தன் உடலை அடைய நினைத்து பார்த்த பொழுது அங்கு வைக்கப்பட்டிருந்த உடலை காணவில்லை. உடல் எங்கு சென்றது என்றால், திருவண்ணாமலை பகுதியில் சம்மந்தாண்டான் என்று அந்த காலகட்டத்தில் வல்லாள மகாராஜாவினுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த அரக்க குணம் கொண்ட ஒரு மனிதன் சம்மந்தாண்டான் என்ற ஒருவரும் வாழ்ந்து வந்திருக்கிறான் அந்த பகுதியிலே. அவனும் சிவபெருமான் மீது தாளாத பற்று கொண்டவன். ஆனால் தான் வாழும் வகை அறிந்து அவன் சிவபெருமான் மீது பக்தி உடையவனே தவிர, அவனை வணங்குபவனே தவிர, அவர் காட்டிய வழியில், அவர் காட்டிய இறை வழியில் சிந்தனையில் செய்யாமல் மக்களை துன்புறுத்துவது, வேதனைக்குண்டாக்குவது, உயிரினங்களை துன்புறுத்துவது போன்ற பல தவறான செயல்களை செய்து வருகிறான். ஆனால் சிவன் மீது தாளாத பற்று கொண்டவனாகவும் இருக்கிறான். அவனை தண்டிக்கவும் முடியவில்லை சிவபெருமானால். அப்படிப்பட்ட சம்பந்தாண்டான் இங்கே இந்த திருத்தலத்திலே அருணகிரிநாதர் சிவபெருமானை பற்றியும் முருகப்பெருமானை பற்றி பதிகம் பாடிக்கொண்டு எல்லா மக்கள் மத்தியிலும் புகழடைந்து வருவதைக் கண்ட அந்த சம்பந்தாண்டானால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே அருணகிரிநாதரை பல முயற்சிகள் எடுத்து அவரை கொன்று விடுவதாக பல முயற்சிகள் எடுத்தும் பயனளிக்காமல் இந்த முயற்சியிலே அந்த உடலை எடுத்து சென்று தீயிட்டு கொளுத்தி விடுகிறான்.
இதை கண்ட அருணகிரிநாதர் மிகவும் வேதனையடைந்து சிவபெருமானிடத்திலே வேண்டுகிறார். நான் உன்னை நீ இட்ட கட்டளைக்காகத்தானே சென்று வந்தேன், ஆனால் இப்படிப்பட்ட ஒருவன் என் உடலை கொளுத்தி விட்டானே, நான் என்ன செய்வது என்று சிவபெருமானிடத்திலே முறையிடும் பொழுது நேரடியாக காட்சி தந்த சிவபெருமான், நீ எப்படி என் மீது இவ்வளவு தாழாத பற்று கொண்டவனாக இருக்கிறாயோ, சதா என்னையே நினைத்து கொண்டு என்னை பற்றிய பதிகங்களெல்லாம் பாடிக்கொண்டிருக்கிறாயோ, முருகப்பெருமானை பற்றியும் பாடிக்கொண்டிருக்கிறாயோ, அதுபோல் சம்பந்தாண்டானும் என் மீது தாழாத பற்றுடையவன். இதில் நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற ஒரு போட்டி மனப்பான்மையால் அவன் இதை செய்திருக்கிறான். ஆகவே அவன் வாழும் காலம் எவ்வளவு நாட்கள் அவர் வாழ்கிறானோ அதுவரை மட்டுமே அவனுடைய பெயரை சொல்லிக் கொண்டிருப்பார்கள் மக்கள். ஆனால் நீ இந்த உலகம் உள்ளவரை, மதுரையில் உள்ள மீனாட்சி தேவி சொக்கநாதர் உள்ளவரை உன்னுடைய பெயரையும் புகழையும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆகவே நீ இதே உடலோடு கிளி வடிவத்தோடே சென்று அன்னை மீனாட்சியின் தோள்களில் அமர்ந்து கொள் என்று சிவபெருமான் இட்ட கட்டளையை ஏற்று நேரடியாக அங்கிருந்து பறந்து சென்று மதுரை மீனாட்சி அன்னை தாயின் பராசக்தியின் தோள்களில் அமர்ந்தவர்தான் அருணகிரிநாதர். மீண்டும் இதேபோல் இன்னும் சில பல பதிவுகளை, ஆன்மீக பதிவுகளை எல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் காணலாம். ஓம் நம சிவாய.